வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை குறித்து பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த விடயத்தின் பிதா மகனாக இருக்கக்கூடியது தேசிய தலைவர் தான். காரணம், தேசிய தலைவரை மையப்படுத்திய விமர்சனங்கள் இலங்கை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கப்படுகிறது. இன்னொரு புறம் அருண் சித்தார்த் என்பவர் இதுபோன்ற ஒரு எதிர்ப்பு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களமும் இருக்கிறது. இந்த சூழலில் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களை நீங்கள் எப்படி இழிவாக பேச முடியும் என்று கொதிக்கக்கூடிய நிலையில் வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார். ஏன் தற்பொழுது விமர்சனத்திற்குள் வருகிறது இயக்கமும் இயக்கத்தை சார்ந்தவர்களும்? இதன் பின்னணிக்குள் என்ன வேலை திட்டங்கள் இருக்கிறது? இதை குறித்தெல்லாம் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதாவது எதை குறித்து பேசினால் இவர்கள் கோபப்படுவார்கள் என்பதை சிங்கள ஆட்சியாளர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனையை குறித்து பேசுகின்ற பொழுது அதற்கு பதில் சொல்வதற்கு தைரியம் இல்லாத சிங்கள ஆட்சியாளர்கள் உடனடியாக அதை திசை திருப்புவதற்காக இயக்கத்தையும் இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீதும் ஒரு கடுமையான விமர்சனத்தை எடுத்து வைத்து விடுகிறார்கள். அந்த விமர்சனத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் அதுவரை மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கும். அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு பதில் சொல்ல வேண்டிய ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் பதில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். இந்த இயக்கத்தையும் இயக்கத்தை சார்ந்தவர்களையும் இழிவாக பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் கொதித்து எழவும் மக்கள் பிரச்சனையை குறித்து பேசிய விடயங்கள் மறைக்கப்பட்டு அல்லது சிங்களர்களுடைய திட்டம் நிறைவேற்றப்பட்டு அங்கு வேறு நாடாளுமன்றத்தில் வேறு பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறிவிடுகின்றன. புத்தர் சிலையை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய அமளி துமளி ஏற்பட்டது. ஒருபுறம் சாணக்கியன் அவர்கள் சீர, இன்னொரு புறம் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் சீர, ஒருபுறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சீர என அனைவருமே கொதித்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிந்தது. அதுபோல மக்கள் மனங்களிலும் அதே கொதிப்பு அடங்கவில்லை. என்னடா இவ்வளோ நாள் பிரச்சனை இல்லாமல் சென்று கொண்டிருந்தோம், திடீரென்று மீண்டும் மீண்டும் எங்களை விசனப்படுத்தக்கூடிய களங்களையே எடுத்துக்கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்களே என்கின்ற கோபம் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் உருவாகி இருந்தது என்பது அங்கு அந்த தமிழ் இளைஞர்கள் கொதித்து பேசிய காணொலிகளில் இருந்து அறிய முடிந்தது. எனவே ஆட்சியாளர்கள் மீது ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டு விட்டதே என்கின்ற ஒரு எண்ணம் உருவாக தொடங்கிய மறு நிமிடமே இதற்கு எப்படி நாம் இதை திசை திருப்ப வேண்டும் என்று இயக்கத்தை சார்ந்தவர்களையும் இயக்கத்தின் தலைவரையும் மிக கொச்சையாக பேசக்கூடிய களங்களை எடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான், போதை வஸ்துகளை இயக்கத்தை சார்ந்தவர்கள்தான் கடத்தி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள், விற்பனை செய்தார்கள் என்று எடுத்து வைக்கக்கூடிய களம். இவைகளை நாம் இலகுவாக புறம் தள்ளிவிட்டு செல்ல முடியுமா என்றால் இல்லை. இது திட்டமிட்டு ஒரு இயக்கத்தை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுத்து வைக்கிறார்கள் என்பதை விட தமிழர்களை ஒரு சர்வதேச குற்றவாளிகளாக அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற வேட்கையின் உச்சமாக அது இருக்கிறது என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்னொரு புறம் அருண் சித்தார்த் அவர்கள். அருண் சித்தார்த் அவர்கள் ஒரு நீண்ட காணொலியை வெளியிடுகிறார். அந்த நீண்ட காணொலியில் அவர் பல விடயங்களை குறித்து பேசுகிறார். அப்படி பேசுகின்ற பொழுது என் பின்னாலும் ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டம் நினைத்தால் உங்களை அழித்து விடும் என்று அவர் மிக கோபமாக பேசுகிறார். அதுபோல தேசிய தலைவரையும் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களையும் மிக மலிவாக பேசக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகிறது. அருண் சித்தார்த் அவர்கள் இதுபோன்ற கருத்தியலை பதிவிடுகிறார் என்கின்ற பொழுது அவர் அருண் சித்தார்த் சார்பில் எடுத்து வைக்கக்கூடிய விடயம் ஜாதியம் சார்ந்த ஒரு அரசியலை தான் பார்க்க முடிகிறது. தமிழர்கள் மத்தியில் ஜாதியம் சார்ந்த அரசியல் இருந்த காரணத்தினால்தான் அந்த விடுதலை போராட்டம் ஒரு வெற்றியை காணாமல் மழுங்கடிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் அவருடைய பகிரங்க குற்றச்சாட்டாக இருக்கிறது. பல இளைஞர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று களத்தில் நின்று அவர்கள் மரணத்தை தழுவிக்கொண்டார்கள். அவர்களை நீங்கள் யாரென்று நினைத்து பார்ப்பீர்கள் என்றால் தாழ்த்தப்பட்ட மக்களை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவனுடைய தாயும் தந்தையும் கதறி அழுவார். ஆனால் இயக்கத்தை பொறுத்த மட்டில் தங்களுடைய லட்சிய பாதையில் ஒன்று முன்னேறிவிட்டது என்ற ஒரு பறைசாற்றல் எடுத்து வைத்துவிட்டு அமைதியாகி விடுகிறார்கள். ஆனால் எங்கேயாவது தாழ்த்தப்பட்ட மக்களை அங்கீகரித்தார்களா என்றால் பெரும் கேள்வி என்று அருண் சித்தார்த் அவர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அந்த விமர்சனங்களை நாம் புறந்தள்ளிவிட்டு செல்ல முடியாது. காரணம், அந்த விமர்சனத்திற்கு பதில் கொடுப்பதற்காக பலர் இருக்கிறார்கள். அப்படி பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கந்தசாமி இன்பராசா அவர்கள் இந்த விடயத்தில் கடுமையான ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். எனவேதான் அருண் சித்தார்த் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தன்னுடைய காணொலியில் கந்தசாமி இன்பராசா அவர்களை மிக இழிவாக பேசக்கூடிய களங்கள் அரங்கேறி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில்தான் நாடாளுமன்றத்திலும் இயக்கத்தையும் இயக்கத்தை சார்ந்தவர்களை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக பேசுகிறார். நான் எங்களை வளர்த்த இயக்கத்தை சார்ந்தவரை குறித்து பேசுவதாக இருந்தால் நீங்கள் என்னை அழித்து விடுவீர்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் இயக்கத்தையும் இயக்கத்தை சார்ந்தவர்களை குறித்தும் நான் பேச வேண்டும் என்பது நிலைப்பாடு. அதுவும் என்னுடைய தலைவனின் புனிதத்தை குறித்து உங்களுக்கு என்னடா தெரியும் என்று மிக கோபமாக வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துகள் உண்மையிலே நாம் வியந்து பார்க்க வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அருண் சித்தார்த் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நீ இந்த போர் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எங்கள் அப்பா இருந்தார், அண்ணன்மார் இருந்தார்கள் என்கின்ற கதைகளை எல்லாம் சொல்லிவிட்டு செல்கிறாயே, நீ அப்பொழுது எங்கிருந்தாய், நீ எங்கு போய் படித்து கொண்டிருந்தாய் என்கின்ற சில கேள்விகளை எடுத்து வைத்திருக்கிறார். இங்கு திட்டமிட்டு சிங்களத்தை சார்ந்தவர்கள், சிங்கள அரசியல்வாதிகள் தமிழர்களிடையே ஒரு பெரிய பிரிவினையை உருவாக்குவதற்கு அவர்கள் ஒரு சிலரை காய்களாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்தப்படுகின்ற காயாக அருண் சித்தார்த் அவர்கள் இருக்கிறாரா என்கின்ற கேள்வி பல மட்டங்களில் எழும்புகின்றன. அருண் சித்தார்த்தை பொறுத்தமட்டில் நான் பேசுவது நியாயமான கருத்து, என்னை நீங்கள் புரிந்து கொண்டால் என் பின்னால் வாருங்கள், நான் என்னோடு இருக்கக்கூடிய எந்த பொடியன்களையும் நான் காட்டி கொடுத்ததில்லை, நான் எங்குமே நான் தான் முன்னிலையாக நின்றிருக்கிறேன். என்னுடைய பொடியன்கள் எல்லாம் கேட்கிறார்கள், இவரை தட்டிவிட வேண்டுமென்றால் சொல்லுங்கள், நான் தட்டிவிட்டு விடுகிறோம் என்று கேட்கிறார்கள். ஆனால் நான் நாகரீகத்தை கடைபிடிக்கக்கூடிய காரணத்தினால் இவைகளெல்லாம் வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று அருண் சித்தார்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழர்களை பொறுத்தமட்டில் நவம்பர் மாதம் ஒரு புனிதத்தின் மாதமாக பார்க்கக்கூடிய மாதம். ஆனால் இப்பொழுது அந்த புனிதத்தையே கொச்சைப்படுத்துகின்ற கோர விளையாட்டுகள் தான் அரங்கேறி கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.